ஆனந்த வணக்கம். பணம் ஒரு பிரச்சனை, கடன் ஒரு பிரச்சனை. சம்பாதிக்கிறதுக்கு தெரிந்தாலும் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு தடை வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற நபரா நீங்க? இதற்கு எல்லாம் தீர்வு வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்க? அப்படின்னா உங்களுக்காக நான் ஒரு தீர்வு தரேன். அது ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக. ஆம், பணவளக்கலை என்கின்ற அற்புதமான தன்னை உணரும் ஒரு ஆழ்மன பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்போட சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு நபர் வெல்ல வேண்டுமென்றால் என்ன என்ன செய்தால் வெல்ல முடியும், ஒரு நபர் பணப்பிரச்சனையை கடன் பிரச்சனையை தீர்க்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த ஒரு அற்புதமான வாழ்வியல் மேம்பாட்டு பயிற்சி வகுப்பு தான் பணவளக்கலை. வரும் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஐந்தாம் தேதி Kovai யிலையும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி சேலத்திலும் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இந்த ஒரு நாள் பயிற்சியை உங்க வாழ்க்கையில பெரும் செல்வச் செழிப்பான மனோநிலையை ஏற்படுத்தி தரும். குபேர தீட்சையுடன் நான் நேரடியாக இந்த பயிற்சி வகுப்பை உங்களுக்காக நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக நிச்சயமாக இருக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நாள் பயிற்சி, நூறு நாளில் சத்தியமான மாற்றம். Panavalakalai, தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் அற்புத பயிற்சி வகுப்பு. வாங்க, சந்திக்கலாம், வாழ்க்கையில முன்னேறலாம்.
வணக்கம், நான் doctor Velmurugan, naturopathy yoga hospital வச்சுருக்கேன் பெரம்பலூரில், டுவெண்ட்டி பெட் ஃபெசிலிட்டி. இப்போ வந்து ஆல்ரெடி சாரோட ப்ரோக்ராம் வந்து நிறையா யூடியூப் ப்ளஸ் ஃபேஸ்புக் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது மூலியமாக சின்ன சின்ன விஷயங்கள் நான் வீட்டில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிது. சரி, சாரோட ப்ரோக்ராம் திருச்சியில் நடக்குதுன்னு பிளான் பண்ண உடனே இன்றைக்கி நான் வந்து அட்டன் பண்ணேன். எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். விரைவில் என்னுடைய கடன் அடைஞ்சு மிகப்பெரிய திருப்தியாக மாற போகிறேன். ரொம்ப நன்றி இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு.
சாரோட வந்து யூடியூப்ல தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் சிக்ஸ் மந்த்து. அவரோட என்ன சொன்னாலும் சோடசக்கலை அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரிசல்ட்டும் வந்திருக்கு. இப்போ குருஜியை நேரில் பார்க்கணும், தீட்சை முதல்ல முக்கியமாக வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நேர்லேயே வந்தேன். திருச்சியில் வரவங்க ரொம்ப ஹாப்பி. அதை பார்த்துட்டு உடனே புக் பண்ணி வந்துட்டேன்.
ஒன்றரை வருஷமாக யூடியூப் மூலியமாக பார்த்துட்ருக்கேன். குருஜி நிறையா வீடியோலாம் போட்டிருக்காங்க, பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து திருச்சி இன்றைக்கி தான் திருச்சிக்கு வந்திருந்தாங்க. அதனால் வந்து நினச்ச மாதிரியே வந்து பார்த்தாச்சு, நல்லாயிருக்கு. நல்லா இம்ப்ரூவ் ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க? அவங்க அவர் யூடியூப்பில் சொன்னதெல்லாம் செஞ்சுருக்கீங்களா?
ஆ செஞ்சுருக்கேன்.
அதெல்லாம் பலன் இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்குது.
ரைட்.
சிக்ஸ் மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது சாரோடது எல்லாமே எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்தனால இப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன். இதில் எனக்கு எல்லாமே நல்ல வைப்ரேஷனாக இருக்குது. நன்றிகள் கோடி குருஜி.
என் ஃப்ரெண்டு சிக்ஸ் மந்த்ஸாக குருஜியை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. இப்போ அவ மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். நல்ல வைப்ரேஷன் நல்லா இருக்குது.